மலாயா பல்கலைக்கழகத்தில் மருந்தியல் புலத்தில் அரசு கல்வி விருதை வென்ற முதல் இந்திய மாணவர் என்ற பெருமையை சேர்த்துள்ளார் தாதியர் துறை மாணவர் காசிபன் முனியாண்டி. மனதில் வலிமையும் மன உறுதியும் இருந்தால் எந்த தடையும் நிலைத்து நிற்காது என்பதற்கு சரியான எடுத்துக்காட்டாக காசிபன் முனியாண்டி திகழ்கிறார். அண்மையில் மலாயா பல்கலைக்கழகத்தில் அரசு கல்வி விருதை வென்ற இவர் கோலாலம்பூர் தமன்டேசா புத்தாலிங்கில் வசிக்கிறார். தனது குடும்பத்தின் மூத்த மகனான இவர் அரசாங்க பல்கலைக்கழகத்தில் படிக்க வேண்டும் என்பது தமது தந்தையின் கனவு என கூறியதோடு பல்கலைக்கழகத்தில் படிக்க துவங்குவதற்கு முன்பே தந்தையை இழந்த சோகத்தையும் வணக்கம் மலேசியாவிடம் நினைவு கூர்ந்தார். தந்தையின் மறைவிற்கு பிறகு தாயை தனது வாழ்வின் தூண் என குறிப்பிடுகிறார் காசிபன். மனம் தளராது முயன்றதன் பயனாக இவ்விருதை வென்றதாக அவர் கூறுகிறார்.
இப்போ சின்ன வயசில் வந்து ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி அந்த மாதிரிலாம் தாண்டி போகும்போது அப்பா எப்பவுமே சொல்லுவாங்க, லைக் எப்பயாச்சும் நாள் ஃப்யூச்சரில் வந்துட்டு நீ வந்துட்டு ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி போய் படிக்கணும். Because என்னோடய ஃபேமிலியில் வந்து யாருமே கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் படித்து கிரேட் ஆனது கிடையாது. ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அப்பா எப்பவுமே சொல்லுவாங்க, நீ லைக் பப்ளிக் யூனிவர்சிட்டி போய் படித்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ யூனிவர்சிட்டி மலாயாலேருந்து ஆஃபர் வந்தது வந்து அப்பாவுக்கு தெரியும். ஆனால் நான் படிக்க ஆரம்பிக்கும் போது வந்து அப்பா இறந்துட்டாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு பத்தொம்போது வயசு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ லைஃப்பில் லைஃப்னா என்னென்னு புரிஞ்சுக்கிற வயசு இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்துட்டு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு, நான் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு தனித்து இருக்கிற அம்மாவையுமே பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு தம்பி ஒரு தங்கையாக இருக்குது. ஸோ அவங்களுக்குமே ஒரு நல்ல எக்ஸாம்பிளாகவுமே இருக்கணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் யோசிக்கும் பொழுது அப்போ எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாத போது நான் போய் அம்மாட்ட கேட்கும்போது அம்மா சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீ படிப்பு மட்டும் விட்டுறாத, படிப்பு தான் வந்து நம்மளை நல்ல நிலைமைக்கு கூட்டிகிட்டு வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஸோ அம்மா வந்து நிறையா சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க எங் எங்களோட இதுக்காக. ஸோ அப்போ இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுற ஒரு அம்மாவுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், லைக் உலகமே இவங்களை திரும்பி பார்க்க வைக்கணும். அதுக்காக தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் நிறைய விஷயங்கள் செஞ்சேன். அது எல்லாத்துக்கும் ஒரு பதிலாக வந்து இப்போ இந்த அனுகிரா பிளாஜரண்டி ராஜா அரசு விருது கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அது மூலியமாக என்னோடய அம்மா உலகத்துக்கு தெரியப்படுத்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்பவுமே பெருமையாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அவார்ட் வந்து என்னோடய அப்பா இறந்த நாள் முப்பதாம் தேதி பதினோராம் மாதம் அப்போ தான் இந்த அவார்டையுமே எனக்கு கிடச்சிச்சு அதே நாளில். ஸோ I think என்னோடய அப்பா எங்கேயுமே போகல. I just feel like அவர் மூலியமாக தான் இந்த இதுவுமே எனக்கு கிடைச்சிருக்கு. So I just feel very proud and grateful for that.
கல்வி கேள்விகளில் மட்டுமின்றி பல்கலைக்கழகத்தில் தன்னார்வ செயல்களிலும் தலைமைத்துவத்திலும் சிறந்து விளங்கி இவ்விருதை பெற்றிருக்கிறார் காசிபன்.
அகாடமிக் ரீதியிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா செம்மும் நான் டீன் லிஸ்ட் எடுத்தேன். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்தது இந்த ஒரு அரசு விருதுக்கு எனக்கு கிடைக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து ஆக்டிவிட்டீஸ். ஸோ நான் வந்துட்டு என்னுடைய பல்கலைக்கழகம் ரீதியில் பார்த்தீங்கன்னா பெங்காரா, போலா, தம்பார் அந்த மாதிரி நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த எல்லா ப்ராஜெக்ட்லையுமே நான் கலந்துக்கிட்டு அந்த அதில் வந்து ஒரு லீடர்ஷிப் பொசிஷன் எடுத்து அதை நான் இதை முறையாக நான் செஞ்சேன். அதுக்கடுத்து வந்து ஃபேக்கல்ட்டி ரீதியாக பார்க்கும்பொழுது பிரசிடென்ட் ஆஃப் நர்சிங் சொசைட்டியாக இருந்து நான் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு கொண்டுட்டு வந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு நர்சிங் ஏழை ஏழை நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஆட்டிஸ்டிக் ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனுக்காக வந்து நாங்கள் ஒரு சேரிட்டி மூவி நைட் ஆர்கனைஸ் பண்ணி அதில் கிடைச்ச ஃபண்ட் வந்துட்டு நம்ம அந்த ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனுக்கு போய் சாப்பாடாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் செஞ்சோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபேக்கல்ட்டி ரீதி தாண்டி வந்து நம்மளுடைய தமிழ், அதுக்கப்புறம் ஹிந்து, இந்த சமயம் ரீதியான ஆக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி மலாயாவில் தமிழ் லாங்குவேஜ் சொசைட்டியில் வந்துட்டு ப்ராஜெக்ட் ஹெச்ஓடியாக இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆடிட்டராக இருந்தேன். அண்ட் ஆல்சோ ஹைசும்னு இருக்குது, ஹிந்து சங்கம் யூனிவர்சிட்டி மலாயா, அதுலேயுமே நிறைய ப்ராஜெக்டில் வந்து கலந்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி எல்லா ரீதியிலுமே கலந்துக்கிட்டேன். அண்ட் ஆல்சோ அந்தாரபங்ஸ் இதுலேயுமே நம்ம கலந்துக்கணும். அப்படி இருக்கும்போது இந்தோனேஷியாவில் வந்து நடந்துக்கிட்ட ஒரு போட்டியில் வந்துட்டு மிஸ்டர் கன்ஜெனியாலிட்டிங்கிற ஒரு டைட்டிலுமே நான் வின் பண்ணேன்.
தாதியர் துறையில் ஆண்கள் சாதிக்க முடியாது என்ற பழமையான சிந்தனையை இவர் முறியடித்திருப்பதோடு இக்காலகட்டத்தில் தாதியர்களுக்கான வேலை வாய்ப்புகள் உலகம் முழுவதிலும் அதிகமாக இருப்பதாக கூறுகிறார்.
நர்சிங் வந்து நீங்கள் ஒரு கரியராக சூஸ் பண்ணும் பொழுது not necessary நீங்கள் வந்து வார்டில் தான் வேலை செய்யணும் அப்படின்னு இல்லை. Because நர்சிங்கில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது ஆக்சுவலி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நீங்கள் not necessary have to work in ward. நீங்கள் வந்துட்டு ட்ராவல் நர்ஸ் ஆகலாம். ட்ராவல் நர்ஸ் ஆகிங்க நீங்கள் உலகம் முழுக்க வந்து ட்ராவல் பண்ணி அந்தந்த கண்ட்ரீஸில் வந்து you can work as a nurse. Number two வந்துட்டு நர்சிங்கில் மேனேஜ்மெண்ட் சைட் கூட நீங்கள் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நர்சிங்கில் வந்து சிஸ்டர் இருக்காங்க, அதுக்கப்புறம் மேட்ரன், அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் சைட் வந்து நீங்கள் போகலாம். வாட் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா you can also become lecturer. So இப்போ உங்களுக்கு படித்து கொடுக்குறது ரொம்ப அதிகமாக பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் நர்சிங்கில் வந்து லெக்சரர் ஆகலாம். அதுலேயுமே நிறைய கிரேட் இருக்குது, ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர், அந்த மாதிரி நிறைய கிரேட்டில் வந்து நீங்கள் வந்து நர்சிங் சைட் போகலாம். இதை தவிர்த்து வந்துட்டு ஒரு ஆண்டர்ப்ரினர்ஷிப் கூட நீங்கள் சூஸ் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நர்சிங் ஹோம் அந்த மாதிரி நீங்கள் திறந்தீங்கன்னா நீங்கள் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது. இதை தாண்டி வந்து if you're someone who loves working in flight, அந்த மாதிரி வந்து ஃப்ளைட் நர்சிங் கூட இருக்குது. லைக் நீங்கள் ஐசியூ அந்த மாதிரி ஐசியூ எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் வந்து four to five years experience இருந்துச்சுன்னா you can also apply to become a flight nurse where you can work in flight.
பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுத்து படித்து தனித்துவமாக திகழ்ந்தால் உயர்கல்வியிலும் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என்று இன்றைய இளைய தலைமுறையினருக்கு அறிவுறுத்துகிறார் காசிபன். இவரின் வெற்றி நமக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையினருக்கும் ஒரு சிறந்த முன்னுதாரணம்.